Tamil Cinema வில் இருந்த கவர்ச்சி கன்னிகளில் ஒருத்தராகவும் ரசிகர்களின் கனவு கன்னியாகவும் வலம் வந்தவங்க தான் நடிகை வினிதா. இவங்களுக்கு இருந்த அழகான உடல் அமைப்பை வச்சு அதுக்கு ஏற்ற மாதிரி இயக்குனர்கள் கதை தயார் செய்வாங்க. அந்த அளவுக்கு ஃபேமஸ் ஆனவங்க இவங்க. இவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூணாம் ஆண்டு கார்த்திக் நடித்த சின்ன ஜமீன் படத்தில் அறிமுகமானாங்க. அப்போ இருந்த முன்னணி கதாநாயகர்களான கார்த்திக், சரத்குமார், பிரபு இவங்க கூடலாம் நடிச்சிருக்காங்க. Tamil, தெலுங்கு, மலையாளம், கன்னடம்னு அறுபதுக்கும் மேற்பட்ட படங்களில் கதாநாயகியாக நடிச்சிருக்காங்க. இப்படி ஓய்வின்றி பரபரப்பாக நடிச்சிட்டு வந்த சமயத்தில் ரெண்டாயிரத்தி ரெண்டில் விபச்சாரத்தில் ஈடுபட்டதாக போலீஸாரால் கைது செய்யப்பட்டாங்க. அதோட வினிதா விபச்சாரம் செய்ய உதவியாக இருந்தாங்கன்னு அவங்களுடைய தாய் மற்றும் தம்பி கைது செய்யப்பட்டாங்க. இந்த வழக்கு ரெண்டு வருஷம் நடந்துச்சு. கடைசியில் வினிதா குற்றமற்றவர்னு கோர்ட் விடுதலை பண்ணாங்க. இதை பற்றி வினிதா சொல்லும்போது, போலீஸ் எங்களை திட்டமிட்டு சதி செய்து சிக்க வச்சுட்டாங்க. மேலும் தீர்ப்பு எங்களுக்கு சாதகமாக வந்தது எங்களுக்கு நிம்மதி அளிச்சிருக்கணும்னு சொன்னாங்க. இப்போது மலையாள படங்கள் மற்றும் சீரியல்களில் நடிச்சிட்டு வராங்க. தமிழில் வாய்ப்புகளை எதிர்நோக்கி காத்துட்டு இருக்காங்களாம். மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.